வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் நூற்றி நாற்பத்தி இரண்டு, ஆராய்ச்சியும் பிரச்சாரமும். தனியாயும் கூட்டாயும் அறிஞர் பல்லோர் தரணியில் இத்திட்டத்தை ஆராய்வார்கள். புனித முறையாய் மனித இன வாழ்விற்கு பொருந்தி இருக்க காண்பார், விளக்கம் செய்வார். சினிமா கலையின் மூலம் ஜெகத்தோர்க்கெல்லாம் செய்தி எட்டும். உலக சமாதானம் என்ற மனித இன சரித்திரமாய் மதிநுட்பத்தால் மண்ணுலக வாழ்வில் இன்பம் அமைதி ஓங்கும். உண்மையில் அருட்தந்தையின் தீர்க்க தரிசனத்தை வியக்காமல் இருக்க முடியாது. அதே சமயத்தில் அனைவரையும் அரவணைத்துச் செல்லும் பாங்கு, விஞ்ஞான வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ளும் அந்த அறிவின் விசாலம். என்ன அழகா சொல்றார் பாருங்க. இன்றைக்கு மக்கள் அறிவிற்கு இந்த திட்டம் ஏதோ ஒரு பைத்தியக்காரன் சொன்னது போல இருக்கலாம். ஆனால் மக்கள் அறிவு உயர உயர வரும் காலங்களில் உலகில் உள்ள அறிவாளிகள் பலர் இந்த திட்டத்தை தாங்கள் தனியாகவும் அல்லது பலர் கூடி ஒன்று சேர்ந்தும் அலசி ஆராய்வார்கள். அப்பொழுது இந்த திட்டமானது மனித இனத்தின் வாழ்விற்கு எல்லா வழியிலும் பொருத்தமானதாகவும் மேன்மையானதாகவும் இருக்கின்ற உண்மையை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அப்போ அவர்களே முன் வந்து சாதாரண மக்களுக்கு இந்த திட்டத்தை விளக்கி பிரச்சாரம் செய்வார்கள். அப்படி அவர்கள் பிரச்சாரம் செய்வதற்கும் அருட்தந்தை ஒரு அழகான யோசனை சொல்றார் பாருங்க. இந்த சினிமா கலை, நாமளே இன்னைக்கு சினிமாவை குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அருட்தந்தை அவர்கள் இந்த கலையின் உயர்வை எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. மனிதர்கள் தொன்று தொட்டு வாழ்ந்து அறிவின் உயர்வாலும் செயல் திறமையாலும் கண்டுபிடித்த எல்லா கலைகளும் ஒன்று சேர்ந்து பயன் தருவது சினிமா கலையில்தான். அப்போ இந்த படக்காட்சி, the power of visual மீடியான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பார்ப்பதில் நிறைய விஷயங்கள் சுலபமாக மூளையில் பதியும். எனவே இந்த படக்காட்சியின் மூலமாக நாம் உலகம் முழுவதும் பல மொழிகளிலும் ஒரு கிராமங்களில் கூட பாமர மக்களும் குழந்தைகளும் கூட புரிந்து கொள்ளும் வகையில் இந்த படத்தை நாம் எடுக்க வேண்டும். அப்போ எல்லா மக்களுக்கும் இந்த படக்காட்சியின் மூலமாக மனிதர்கள் எப்படி கற்கால மனிதர்களாக வாழத் தொடங்கினார்கள், அதன் பிறகு படிப்படியாக அறிவு உயர்ந்து கற்காலம் வந்தது, அப்புறம் அயன் ஏஜ்னு சொல்லுவோம்ல, இரும்பு கண்டுபிடித்தோம், மின்சாரம், அணு, கம்ப்யூட்டர் காலம் வரை வந்துவிட்டோம். இனிமேல் நாம் செய்ய வேண்டியது மனிதர்கள் யாவரும் ஒன்று என்ற ஒரு அறிவின் உச்சத்தை தொட வேண்டும். ஓருலக பேராட்சி அமைந்தால்தான் அது சாத்தியம் என்கிற வரையில் படக்காட்சி மூலமாகவே கண்டுகளிப்பார்கள் உலக மக்கள். அதன் விளைவாக அவர்கள் மனதிலே அமைதியும் அன்பும் மகிழ்ச்சியும் ஓங்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.